சிம்ம லக்னத்தின் அதிபர் சூரியன், ராஜகிரகம். இருக்கின்ற ராஜகிரகங்களில் முதன்மையானவர் சூரியன். சூரியனை வைத்துத்தான் மற்ற கிரகங்களுக்கு ஒளி கிடைக்கிறது. சிம்ம லக்னத்தின் அதிபர் சூரியன். இவர் சிம்மத்தில் ஆட்சி பெற்றாலும் மேச ராசியில் உச்சம் பெற்றாலும் பிறருக்கு தலை வணங்காமல் வாழ்வார். ஆதிக்க சக்தி அதிகம். லக்னத்தில் சூரியன் இருந்தால் முன் கோபம் அதிகம். அவர்களை தொட்டு பார்த்தால் உடம்பு சூடாக இருக்கும், கடுகடு என்று இருப்பனர். அதிகார தோரணை இருக்கும். சிம்மத்தில் ஆட்சி பெற்று சூரிய திசை நடந்தால் இவரது தொழிலில் அமோகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர்வான காலமாக அமையும். சொந்த வீடு அமையும். அதே நேரத்தில் 9ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சூரிய திசை நடந்தால் பிற விஷயங்களில் நல்லது நடந்தாலும் தந்தையாரின் உடல் நலம் பாதிக்கும். 9இல் தந்தைக்கான கிரகம் சூரியன். சூரியன் 9இல் இருந்தால் தந்தையாருடைய உடல் நலம் பாதிக்கும். சில நேரங்களில் தந்தையாரின் உயிருக்கே ஆபத்து கூட ஏற்படலாம். தகப்பனாரை குறிக்கும் 9ஆம் இடத்தில் தந்தைக்குரிய கிரகம் சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்தால் காரக பாவ நாஸ்தி என்போம். தந்தைக்குரிய கிரகம் 9ஆம் இடத்தில் அந்த வீட்டிலேயே அமர்ந்தால் அதை என்ன சொல்லுவோம்? காரக பாவ நாஸ்தி. தந்தைக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கும். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் சென்று வர வேண்டியிருக்கும். உடல் நலனில் அக்கறை கொள்ள வேண்டியிருக்கும். அனாவசிய செலவுகள் ஏற்படும். வீட்டில் வம்பு வழக்கு வீண் பிரச்சனைகள் வரலாம். லக்னாதிபதி சூரியன் நட்பு வீட்டில் இருந்தாலும் ஆட்சி வீட்டில் இருந்தாலும் நன்மைகள் கிடைக்கும். மேசராசியில் உச்சமடைகிறார். மேசராசியில் சூரியன் உச்சமடைந்தால் அரசியலில் புகழ் பெறுவர். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். சொந்த காலில் நிற்பார்கள். சூரியன் உஷ்ண கிரகம் என்பதால் லக்னத்தில் சூரியன் அமர்ந்தால் உஷ்ண தேகம் உடையவர். எந்நேரம் கடுகடு என்றிருப்பார். கோபக்காரர், முன் கோபம். அவரிடம் நெருங்கவே பயப்படுவார்கள். லக்னாதிபதி சூரியன் 3இல் துலாம் வீட்டில் நீச்சமாகிறார். அப்படி 3ஆம் வீட்டில் நீச்சமானால் இவரது பலம் குறையும். சூரியன் 3இல் நீச்சமானால் ஒன்று தந்தையார் இருக்க மாட்டார். அப்படி இருந்தால் கெட்ட பழக்க வழக்கம், குடிப்பழக்கம் போன்றவற்றை அடிமையாகியிருப்பார். இல்லாவிட்டால் வருமானம் இருக்காது என்று சொல்வோம். இவரது பலம் குறையும். பலம் குறைந்தால் அதனுடைய காரகத்துவங்கள் அனைத்தும் பாதிக்கப்படும்.
சூரிய பலம் குறைஞ்சவர்கள் மாணிக்கம் என்ற ஜெம்மை தங்க மோதிரத்தில் திறப்பு வைத்து அணிந்து கொள்ள வேண்டும். சிவன் கோயிலுக்கு சென்று ஞாயிறு தோறும் நெய் தீபம் ஏற்றி சிவனையும் சூரியனையும் வணங்க வேண்டும். சூரியனை ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு நெய் தீபம் ஏற்றி சிவனையும் வணங்கி வந்தால் அரசு தேர்வுகளில் வெற்றி பெறலாம். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு சூரியன் சாதகமாக இருந்தால்தான் அவர்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்படும். சிலருக்கு எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் பதவிகள் கிடைக்கும். சூரியன் ஏழாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடு சிம்ம ராசியை பார்த்தால் அவர்களுக்கு மிகவும் புகழ் பெறுவர். IAS, IPS போன்ற துறைகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வர். போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறலாம். ஆகவே அவர்களுடைய யாரையும் அவர்களை முந்த முடியாது. பேசும்போது ஆதிக்க சக்தி, தான் சொல்வதான் சரி என்று வாதிடுவார்கள். சொந்த காலில் நிற்பர், பிரஸ்டீஜ் பார்ப்பார்கள். அரசியலிலும் சரி, தொழிலும் சரி. சூரியனுக்கு உகந்த தொழில் எது? மருத்துவ தொழில். மெடிக்கல் ஷாப் வைக்கலாம், இதை போன்றவற்றை வைக்கலாம். ஆகவே சூரியன் உச்சமானால் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். சூரியன் எங்கு இருக்கலாம்? லக்னாதிபதி சிம்ம லக்னத்தில் இருந்தால் யோகம், இல்லாவிட்டால் மேசத்தில் உச்சமானாலும் மிகவும் யோகம். தப்பி தவறி துலாமில் நீச்சம் அடையக்கூடாது. நன்கு பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.